உறவினர் திருமணத்திற்காக வந்திருந்த மரகதத்தின் தங்கை பேச்சிமுத்து திருமணத்தை முடித்துவிட்டு மண்டபத்திலிருந்து கிளம்பி மூன்று சக்கர வாகனத்தில் ஏறி தன் அக்கா மரகதத்தின் வீட்டிற்கு சென்றாள். அங்கே மரகதம் தன் வீட்டிற்கு வெளியே தோட்டத்து செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சிக் கொண்டிருந்தாள். வாகன சத்தம் கேட்டதும் தன் தலையை வெளியே எட்டி பார்க்க அங்கே தன் தங்கை பேச்சிமுத்துவை பார்த்ததும் மரகதம் தன் கையில் இருந்ததை அப்படியே தரையில் போட்டுவிட்டு கதவை திறந்து வெளியே வந்தாள். மரகதத்தை பார்த்ததும் தங்கை பேச்சிமுத்து, அக்கா எப்படி இருக்க? உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு. ஏண்டி என்னை இப்பதான் உனக்கு பார்க்கணும்னு தோணுச்சா என்று மரகதம் கேட்டவுடன், உன்னை போய் நான் மறப்பேனா? உன்னை என்னால எப்படிக்கா மறக்க முடியும்? பக்கத்து மண்டபத்துல தெரிஞ்சவங்க கல்யாணம், உன்னோட வீடு பக்கத்துல தானே இருக்கு, அதனால தான் உன்னையும் ஒரு எட்டு பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன். ஆமா, என்னை இப்படியே வெளியில நிக்க வச்சு பேசி அனுப்பிடலாம்னு முடிவு செஞ்சுட்டியா? வீட்டுக்குள்ள வான்னு என்னை ஒரு வார்த்தை கூப்பிட மாட்டியா என்று பேச்சிமுத்து கேட்டதும் மரகதம், அடடே மறந்தே போயிட்டேன் பாரு, உன்னை ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கிறேன் இல்லையா, அதனால தான் எனக்கு கையும் காலும் ஓடல, வா உள்ள போய் ஆற அமர பேசலாம் என்று பேச்சிமுத்துவை தனது வீட்டிற்குள் அழைத்துச் சென்றாள் மரகதம். பிறகு பேச்சிமுத்து தான் வாங்கி வந்த ஆப்பிள், ஆரஞ்சு போன்ற பழங்களை அங்கிருந்த டேபிளில் கொண்டு வந்து வைக்க சமையல் அறையிலிருந்து கையில் ஒரு நீர் செம்புடன் வெளியே வந்த மரகதம் அதை பார்த்ததும், ஏண்டி எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாத செலவு? ஏங்கா உன்னை பார்க்க வரும்போது வெறுங்கையை வீசிட்டா என்னால வர முடியும்? அதுக்கு இல்லடி, இதையெல்லாம் சாப்பிட்றதுக்கு இந்த வீட்டில் என்ன குழந்தையா இருக்கு? இருக்கிறது மூணு பேரு, அதுக்கு சொன்னேன் என்றாள் மரகதம். குழந்தைங்க மட்டும்தான் இதை சாப்பிடணுமா? நீ சாப்பிடக்கூடாதா என்று ஒருவருக்கொருவர் தங்களின் அன்பை பரிமாறிக்கொண்டிருக்க மார்க்கெட்டுக்கு சென்றிருந்த மருமகள் ராதா தனது இரண்டு கைகளிலும் காய்கறி கூடைகளை சுமந்தபடி வீட்டிற்குள் நுழைந்தாள். அவளை பார்த்ததும் மரகதத்தின் தங்கை பேச்சிமுத்து, அக்கா இது யாரு? ஓ மருமக ராதா தானே? கல்யாணத்துல பார்த்தது, எப்படிமா இருக்க என்றாள் பேச்சிமுத்து. நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க என்று மருமகள் ராதா கேட்டதும் ஒரு சிறு புன்னகை புரிந்தாள் பேச்சி. பின்பு தன் கையில் இருந்த காய்கறி கூடைகளை கொண்டு வந்து சமையலறையில் வைத்தாள் மருமகள் ராதா. மறுநாள் காலை மாமியார் மரகதம் மற்றும் பேச்சிமுத்து இருவரும் வீட்டிற்கு பின்புறம் அமைந்த தோட்டத்தில் கிடந்த காய்ந்த தேங்காய்களை உடைத்து சீர்படுத்தி கொண்டிருந்தனர். அப்போது தங்கை பேச்சிமுத்து மரகதத்தை பார்த்து, இன்னும் உன் மருமக எழுந்திருச்சு வரலையா என்று கேட்க, காலையிலேயே அஞ்சு மணிக்கு எல்லாம் எழுந்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தோட்டத்து வேலையை பார்க்க நான் வந்துட்டேன். நான் வயசானவ என்கிற அக்கறை இவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சமாவது இருக்கா? எந்த வீட்டிலேயாவது இப்படி நடக்குமா என்று மரகதம் நோக, உன் வீட்டில் நடக்கிற கூத்து வேற எந்த வீட்டிலும் நடக்காதுக்கா. என் மருமகளும் இப்படிதான். கல்யாணம் முடிஞ்சதும் உன் மருமக மாதிரிதான் ஆற அமர எழுந்து வருவா. நான் அவளுக்கு ஒரு நாள் ஒரு பாடம் கற்பிச்சேன் பாரு, அதுல இருந்து என் மூச்சு காத்து பட்டாலே போதும் வாயை மூடிக்கிட்டு சொல்லுங்கத்த என்று என் கண்ணுக்கு முன்னாடி வந்து நிப்பா என்று இருவரும் மாமியார் மருமகள் புராணத்தை அளந்து கொண்டிருந்தனர். அந்நேரம் எப்போதும் போல காலை சீக்கிரம் எழுந்து தனது துணிகளை துவைத்து மொட்டை மாடியில் காய வைத்துக் கொண்டிருந்த மருமகள் ராதா தலையில் ஈரத்துண்டுடன் மாடியில் இருந்து இறங்கி சமையலறைக்குள் சென்றாள். எப்போதும் அலங்கோலமாக கிடக்கும் சமையலறை அன்று சுத்தம் செய்யப்பட்டு சமையல் வேலைகள் அனைத்தும் முடிக்கப்பட்டு இருந்தது. ஒன்றும் புரியாத ஆச்சரியத்தில் மருமகள் ராதா அங்கிருந்த பாத்திரம் ஒவ்வொன்றையும் திறந்து பார்க்க அதில் சோறு, குழம்பு, மீன்கறி என்று அனைத்தும் செய்து தயாராக இருந்தது. அந்நேரம் தங்களின் மாமியார் புராணத்தை ஒருவருக்கொருவர் பகிர்ந்தபடி சமையலறைக்குள் நுழைந்த மரகதம் மற்றும் அவளது தங்கை பேச்சிமுத்து அங்கு நின்று கொண்டிருந்த மருமகள் ராதாவை பார்த்ததும் மேலும் கீழும் ஏளனமாக பார்த்துவிட்டு அவளை கடந்து செல்ல முயற்சி செய்தனர். ஆனால் அப்போது ராதா, காலை வேலையெல்லாம் தயார் செஞ்சாச்சு போல, எனக்கு மீன் குழம்பு கோழிக்கறி என்றால் ரொம்ப பிடிக்கும். எனக்காகவே எங்க அம்மா சின்ன வயசுல அடிக்கடி எனக்கு இதை செஞ்சு கொடுப்பாங்க என்று கூறியதும் பேச்சிமுத்து, ஆமா ஆமா, எந்த வேலையும் செய்யாம ஒய்யாரமா ஒரே இடத்துல உட்கார்ந்திருக்கிறவங்களுக்கு சமையல் செஞ்சு ஒருத்தர் பரிமாறினா எப்படி பிடிக்காம போகும் என்று ராதாவை பார்த்து ஜாடை மாடையாக பேசியதும் அவளின் முகம் சற்று வாடி போனது. அதனை கவனித்த பேச்சிமுத்து மீண்டும் ராதாவை பார்த்து, நான் ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணி சாப்பிடுவதை சொன்னேம்மா, ஹோட்டல்லையும் வேற ஒருத்தர் தானே நமக்கு சமைச்சு கொடுக்கறாங்க, நான் அதை சொன்னேன் என்று பேச்சிமுத்துவின் குத்தல் பேச்சை கேட்டு மரகதத்தின் உள்ளம் உள்ளுக்குள் சிரித்து கொண்டிருந்தது. அப்போது மரகதம் மருமகள் ராதாவை பார்த்து, தள்ளு, இது எல்லாம் உனக்காக நான் செஞ்சதில்ல. இன்னைக்கு என் பொண்ணு ஜீவா வீட்டுக்கு வர்றா, அவளுக்காக நான் செஞ்சது. உனக்கு அந்த ஃப்ரிட்ஜில் ரெண்டு நாளைக்கு முன்பு வாங்கின பழைய மாவு இருக்கு, அதை எடுத்து தோசை ஊத்தி சாப்பிடு, இந்தா பிடி என்று ஒரு தேங்காயை அவள் கையில் கொண்டு வந்து கொடுத்தாள் மரகதம். பின்பு ராதா மாமியார் மரகதத்தை பார்த்து, ஜீவா வர்றாங்களா? ஆமா என்று மரகதம் பதிலளித்ததும், அப்படின்னா விவேக் அண்ணாவும் வருவாரா என்று ராதா மீண்டும் கேட்க மரகதம், என் பொண்ணு என் மாப்பிள்ளைய விட்டு பிரிஞ்சு எப்போ இங்க தனியா வந்திருக்கா?
அவ ஒன்னும் மத்த பொண்ணுங்க மாதிரி இல்ல, என் பொண்ணை நான் அப்படி வளர்த்திருக்கேன். உடனே ராதா, எனக்கும் எங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு ஆசைதான், ஆனா நான் மட்டும் தனியா போக முடியாது. நீங்க சம்மதிச்சா நானும் அவரும் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரோமே. அவனை என்ன உன் பேச்சை கேட்டு ஆடுற தலையாட்டி பொம்மைன்னு நினைச்சியா? அவன் என் புள்ள, நான் சொல்லாம அவன் எங்கேயும் உன் கூட வரமாட்டான் என்று மரகதம் கூறியதும் ராதா எதுவும் பேசாமல் அங்கிருந்து சென்றாள். அதை கவனித்த மாமியார் மரகதம், நான் பேசினது அவளுக்கு பிடிக்கல போல, அதனாலதான் இங்கிருந்து உடனே போயிட்டா. எனக்கு இவளை கல்யாணம் பண்ணும்போதே தெரியும்க்கா, இவ நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வர மாட்டான்னு. ஆனா நீதான் திடீர்னு கல்யாண பத்திரிகையை கொண்டு வந்து வீட்டுல நீட்டிட்ட, பொண்ணு பார்க்க கூட என்ன நீ கூப்பிடல என்று மரகதத்தை பார்த்து பேச்சி முத்து மீண்டும் ஜாடையாக கேட்டதும், நீ சொல்றதும் சரிதாண்டி, ஆனா நான் என்ன செய்ய, இவளை எந்த நேரத்துல போய் பொன் பார்த்தனோ தெரியல. என் பையன் உடனே இவளை தான் கல்யாணம் செய்யணும்னு முடிவு செஞ்சுட்டான். அதனாலதான் தலையெழுத்து என்று நானும் இதுக்கு சம்மதம் சொன்னேன். என் பையனோட அழகுக்கும் அறிவுக்கும் இந்த ஊரு உலகத்துல பொண்ணா கிடைக்காது என்றாள் மரகதம். அவள் பேசியதை கேட்டதும் பேச்சிமுத்து, நீ மட்டும் ஊனு ஒரு வார்த்தை சொல்லு, நானே பொண்ணை கூட்டிட்டு வரேன். நாம கார்த்திக்குக்கு நல்ல பொண்ணா பார்த்து இரண்டாம் திருமணம் செஞ்சு வைக்கலாம் என்று கணவன் மனைவி இருவருக்கும் இடையேயான பரஸ்பர அன்பு மற்றும் புரிதலை புரிந்து கொள்ளாத மாமியார்கள் இருவரும் தங்கள் வாயிற்கு வந்தபடி பேசிக் கொண்டிருந்தனர். சிறிது நேரத்தில் வாகன சத்தம் கேட்டதும் மரகதம் வெளியே ஓடோடி வந்தாள். அங்கே தன் மகள் மற்றும் மருமகன் காரில் வந்ததை பார்த்த மரகதம் தன் மகள் ஜீவாவை ஆரத்தி எடுத்து வீட்டிற்குள் வரவேற்றாள். அப்போது மருமகன் விவேக், போன வாரம்தான் இந்த வீட்டுக்கு வந்த, வாரா வாரம் உங்க பொண்ணுக்கு ஆரத்தி எடுக்கணுமா என்று நக்கலாக கேட்டான். உடனே மரகதம், என்ன இருந்தாலும் என் பொண்ணை நான் ஒரு நாள் பார்க்கலைனாலும் எனக்கு ஒரு வருஷம் பார்க்காத மாதிரி இருக்கும். அதனாலதான் அவ எப்போ எங்க வீட்டுக்கு வந்தாலும் ஆரத்தி எடுத்து நான் வரவேற்பேன். ஐயோ அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குது என்று மகள் ஜீவா கூறியவுடன், நீ வர்றேன்னு தெரிஞ்ச உடனே ஆடு கோழி மீன் என்று எல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். அதை கேட்டதும் விவேக், இப்பதானடி ஒரு மணி நேரத்திற்கு முன்பு பசிக்குதுன்னு ஒரு மசாலா தோசை வாங்கி சாப்பிட்ட, அதுக்குள்ளேயுமா திரும்பவும் உனக்கு பசிக்குது, இது என்ன வயிறா என்று அவளை நக்கலடிக்க மாடிப்படியில் இருந்து கீழே இறங்கி வந்த ராதா மற்றும் அவளது கணவன் கார்த்திக், வாங்க என்று தங்கை ஜீவா மற்றும் மருமகன் விவேக்கை இருவரும் வீட்டிற்குள் ஆசையுடன் வரவேற்றனர். பின்பு தங்கை ஜீவா ராதாவை பார்த்து, ராதா, என்ன உன் முகமெல்லாம் பருவா இருக்கு, பார்க்கவே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல என்று கூறியதும் ராதாவின் முகம் சற்று வாடிப்போனது. அதை கவனித்த அவளது கணவன் கார்த்திக், என்னடி ஏதோ எலி செத்த நாத்தம் அடிக்குது, நீ குளிக்கலையா? இன்னமும் சின்ன வயசு பழக்கம் உன்னை விட்டு போகலையா என்ன என்று நக்கல் அடித்ததும் தங்கை ஜீவா, நான் வரும்போது குளிச்சுட்டு தான் வந்தேன், சும்மா என்ன நக்கல் பண்ணாத. மாப்பிள்ள, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? கல்யாணத்துக்கு முன்பு வர இவ உடம்புல ஒரு சொட்டு தண்ணீர் பட்டா கூட ஊரையே கூட்டி பஞ்சாயத்து வச்சிருவா. ஒரு நாள் கூட குளிச்சதே கிடையாது என்று தன் தங்கை ஜீவாவை நக்கல் அடித்தான் கார்த்திக். பின்பு மாமியார் மரகதம் மாப்பிள்ளை விவேக் மற்றும் மகள் ஜீவாவை வீட்டிற்குள் அழைக்க அவர்கள் உள்ளே சென்றதும் கார்த்திக் தன் மனைவி ராதாவை பார்த்து, அவ சொன்னதை கேட்டதும் நீ அப்செட் ஆயிட்ட இல்லையா? இங்க பாரு, அவளுக்கு யாருக்கிட்ட எதை எப்படி பேசணும்னு கொஞ்சம் கூட இங்கிதமே தெரியாது. மனசுல பட்டதை பட்டுன்னு சொல்லிருவா. அவளுக்கு என் மேல கொஞ்சம் பொசசிவ் அதிகம், அதனால என் மேல அதிகமா உரிமை எடுத்துப்பா. நீ எதுவும் நினைக்காத என்றார் கார்த்திக். நானும் உங்க மனைவி தானே, எனக்கு பொசசிவ் இருக்கக்கூடாதா என்று மருமகள் ராதா கேட்டதும் கார்த்திக் வார்த்தைகள் இன்றி தடுமாறினான். பின்பு ராதா, எனக்கு உங்க தங்கச்சி இங்க வர்றதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா உங்க தங்கச்சி இந்த வீட்டுக்கு வந்தா உங்க அம்மா என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேசுறதே இல்லை. காலையில சமையலறையில் மீன் குழம்பு கோழிக்கறி எல்லாம் பார்த்ததும் எனக்கு சாப்பிடணும் போல ரொம்ப ஆசையா இருந்தது. ஆனா உங்க அம்மா உங்க சித்தி முன்பு என்ன அவங்க பொண்ணை தவிர வேற யாரும் சாப்பாட்டுல கை வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்ல, ஃப்ரிட்ஜில் இருக்கிற பழைய மாவை எடுத்து தோசை ஊத்தி சாப்பிட சொன்னாங்க. அதுவும் உங்க சித்திக்கு முன்பு. உங்க சித்திக்கு முன்பு என்ன இப்படி பேசினது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்ததுங்க. என்னை யாருமே இந்த அளவுக்கு இன்சல்ட் பண்ணது இல்லை என்று அவள் கூறிய வார்த்தைகளில் இருந்த வலியை புரிந்து கொண்ட கணவன் கார்த்திக், இனிமேல் உனக்கு என்ன தேவை இருந்தாலும் சரி, நீ அதை என்கிட்ட கேளு, நான் உன்னை வெளியில அழைச்சிட்டு போய் சாப்பாடு வாங்கி தரேன். நீ சொன்னதை இப்போ எங்க அம்மா கிட்ட நான் கேட்டா நீ சொல்லி கொடுத்துதான் நான் இதை கேட்கறதா நினைப்பாங்க. இதனால குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். என் தங்கை இந்த வீட்டில் இருக்க போறது வெறும் மூன்று நாளோ நாலு நாளோ, அது வரைக்கும் அவ என்ன செஞ்சாலும் நீ கொஞ்சம் பொறுத்துப்போ. எதையும் கண்டும் காணாமலும் கடந்து போக கத்துக்கோ. நான் ஏதாவது கேட்க போனா தேவையில்லாம குடும்பத்துல பிரச்சனை தான் வரும் என்று மீண்டும் கூறிவிட்டு அங்கிருந்து சென்றார் கார்த்திக். மாமியார் நாத்தனார் என்று தன் குடும்பமே தனக்கு பகையாக இருந்தாலும் தன் கணவனின் அன்பும் அரவணைப்பும் ராதாவிற்கு சற்று ஆறுதலாக இருந்தது. பின்பு வீட்டிற்குள் சென்ற ராதா அங்கே தன் மாமியார் மரகதம் வந்திருந்தவர்களுக்கு உணவு பரிமாறுவதை கவனிக்க, அந்நேரம் ஜீவா தட்டில் இருந்த உணவுகளை வேக வேகமாக வாயில் போட்டு கொண்டிருந்ததை பார்த்த அவளது கணவன் விவேக், ஏண்டி நீ இதற்கு முன்ன பின்ன சாப்பாடை பார்த்ததே இல்லையா? ஏன் இப்படி அள்ளி போட்டு சாப்பிடுற? கொஞ்சம் மெதுவா சாப்பிட்டாதான் என்ன என்று கேட்டதும் நாத்தனார் ஜீவா, இத்தனை நாளா உங்க வீட்டு சாப்பாடை சாப்பிட்டு என் நாக்கு செத்து போச்சு. உப்பு இல்ல, உரப்பில்ல, அறு சுவைகளில் எந்த சுவையும் என்னோட நாக்குக்கு தென்பட்டதே இல்ல.
எங்க அம்மா கையால இந்த மீன் குழம்பையும் கறி குழம்பையும் சாப்பிடுறது அமிர்தமா இருக்கு என்று கூறியதும் தன் மகள் தன் சமையலை புகழ்ந்து தள்ள மரகதம் உச்சி குளிர்ந்து போனாள். அந்நேரம் அவர்களை கடந்து சென்ற ராதாவை பார்த்த நாத்தனார் ஜீவா தட்டில் இருந்த உணவை கூட முழுமையாக முடிக்காமல் எச்சி கையுடன் வேகமாக எழுந்து சென்று அவள் காதில் அணிந்திருந்த கம்மலை தொட்டு பார்த்தாள். இந்த கம்மல் ரொம்ப நல்லா இருக்கே, இது எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும், நான் போகும்போது எனக்கு இதை கழட்டி கொடு என்றதும் அதை கவனித்த கணவன் விவேக், எதுக்கு அவங்க காதுல இருக்கிற கம்மலை கலட்ட சொல்ற? அதெல்லாம் ஒன்னும் வேண்டா ராதா, நான் உனக்கு வேற கம்மல் வாங்கி தரேன் என்றதும் நாத்தனார் ஜீவா, இல்ல எனக்கு இந்த கம்மல் தான் வேணும் என்று அடம் பிடிக்க உடனே மாமியார் மரகதம், அதான் என் பொண்ணு ஆசையா கேக்குறால, முதல்ல அந்த கம்மலை கழட்டி கொடு. அதை பார்த்த விவேக், வேண்டா, நான் அவளுக்கு புதிதா கம்மல் வாங்கி தரேன் என்றதும் ராதா சிறு புன்னகையுடன், பரவாயில்ல அண்ணா என்று சொல்லிக்கொண்டே தன் காதில் அணிந்திருந்த கம்மலை கலட்டி நாத்தனார் ஜீவாவிடம் கொண்டு வந்து கொடுத்தாள். சிறிது நேரத்திற்கு பின்பு தனது அறையில் மெத்தையின் மேல் தனது ஆடைகள் களைந்து கிடப்பதை பார்த்த ராதா, யார் இப்படி பண்ணது என்று ஒரு நிமிடம் சிந்திக்க கதவை திறந்து உள்ளே வந்த தன் கணவன் கார்த்திக்கை பார்த்து, என்னங்க எதுக்காக துணியை இப்படி களைச்சு போட்டிருக்கீங்க என்று கேட்டதும் கார்த்திக், நானா, நான் எதுவும் செய்யலையே என்று கூறியதும் மருமகள் ராதா, நீங்க செய்யலையா? அப்படின்னா வேற யார் இது செஞ்சது என்று ராதா கேட்டதும் கார்த்திக், ஒருவேளை என்னோட தங்கச்சியா இருக்கும். ஏங்க உங்க தங்கச்சி ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க? எனக்கு உங்க தங்கச்சியோட நடவடிக்கை எதுவும் கொஞ்சம் கூட பிடிக்கல. இப்படிதான் போன வாரம் வீட்டுக்கு வந்திருந்த போது என்னிடம் ஒரு வார்த்தை கூட கேட்காம நான் புதிதாக வாங்கி வைத்திருந்த என்னோட மூணு செட் சுடிதாரை எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ என்னை கேட்காம இப்படி என் துணியெல்லாம் களைச்சு போட்டிருக்காங்க. அவங்களோட துணியை என்னோட கபோர்டுல வைக்கிறதா இருந்தா ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்கிறது இல்லையா என்று ராதா கோபித்து கொண்டாள். அவள் பேசியதை கேட்டதும் கார்த்திக், இன்னும் ரெண்டு நாள் தான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. உனக்கு என்ன அந்த சுடிதார் தானே வேணும், நான் உனக்கு திரும்ப நல்ல சுடிதார் வாங்கி தரேன் என்று கார்த்திக் கூறியதும் ராதா, நானும் பொண்ணுதானே, எனக்கும் ஆசை இருக்காதா? நான் ரொம்ப ஆசை ஆசையா வாங்கினது, எதை பார்த்தாலும் எனக்கு இது வேணும் என்று சொல்லி என்னை கேட்காம கூட எடுத்துட்டு போறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ராதா, நான் இதை இப்ப என் தங்கச்சிக்கிட்ட போய் கேட்கறதா இருந்தா நீ சொல்லிதான் நான் கேட்கிறதா எல்லாரும் நினைப்பாங்க. குடும்பத்துக்குள்ள சண்டை வேண்டாமே. இப்ப என்ன உனக்கு இந்த களைந்த துணியையெல்லாம் மடிச்சு வைக்கணும், அவ்வளவுதானே? நான் உனக்கு உதவி செய்றேன் என்று அங்கு களைந்து கிடந்த துணிகளை மடிக்க தன் மனைவிக்கு உதவி செய்தான் கார்த்திக். அப்போது கணவன் கார்த்திக் ராதாவின் முகத்தை பார்த்து, என்னால இந்த வீட்டுல நடக்கிற மாமியார் நாத்தனார் மருமகள் சண்டைய நிறுத்த முடியுமான்னு தெரியல. ஆனா உனக்கு ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலையை அமைத்து கொடுக்க முடியும். உனக்கு வெளியில போய் வேலை செய்ய பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். ஆனா நீ படிச்ச பொண்ணு, புத்திசாலி வேற. வீட்டுல இருந்தே ஆன்லைன்ல உன்னால வேலை செய்ய முடியும் இல்லையா? நீ ஏன் அதை ட்ரை பண்ணக்கூடாது என்று கார்த்திக் கேட்டதும், அதற்கு மடிக்கணினி வேணும். மடிக்கணினி வாங்குறதா இருந்தா நிறைய செலவாகும். இப்ப இருக்கிற சூழ்நிலையில இது எல்லாம் எப்படி முடியும் என்று ராதா கூறியதும் கார்த்திக், நான் உனக்கு மடிக்கணினி வாங்கித்தரேன். நீ வீட்டில இருந்து வேலை செய்ய ஆரம்பி. நீ உன்னோட வேலையில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சா அம்மாவை பத்தின சிந்தனை உனக்கு வராது. நீயும் நிம்மதியா இருப்ப என்று கார்த்திக் கூறிய வார்த்தைகள் ராதாவின் மனதிற்கு சற்று ஆறுதலாக இருந்தது. மறுநாள் காலை எப்போதும் போல அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு தன் அழுக்கு துணிகளை துவைப்பதற்காக வீட்டிற்கு பின்புறம் கிடந்த துவைக்கின்ற கல்லில் துணியை அடித்து துவைத்து கொண்டிருந்தாள் மருமகள் ராதா. அந்நேரம் அங்கே வந்த மாமியார் மரகதம், இந்தா இந்த துணியை கொஞ்சம் துவைச்சு கொடு. துணிகளை புரட்டி பார்த்த ராதா, அத்த, இது ஜீவா அண்ணி துணி மாதிரி இருக்கே, நான் எதுக்காக அவங்க துணியை துவைக்கணும்? அவங்க துணியை அவங்க தானே துவைக்கணும் என்று தயங்கியபடி கூறியதும் மாமியார் மரகதம், ஏன் என் பொண்ணு துணியை நீ துவைக்க மாட்டியா என்று கூறியதும் மருமகள் ராதா, அப்படி சொல்ல வரல, அவங்க துணியை அவங்க துவைக்கலாமேன்னு சொன்னேன். என் பொண்ணு சின்ன வயசுல இருந்தே எந்த ஒரு வேலையையும் அவளை செய்ய விடாம அவளை நான் பொத்தி பொத்தி வளர்த்திருக்கேன். சாப்பிட்ட இலைய கூட அவ எடுத்து போட்டதில்ல. இவ்வளவு ஏன், அவ மாமியார் வீட்டுல அவளுக்கு செல்வாக்கு அதிகம். அதான் என் மாப்பிள்ளை அவளை தாங்குற விதத்தை நீயே பாக்குறியே என்று கூறியதும் ராதா மௌனமாக நிற்க, இது எல்லாம் ரொம்ப காஸ்ட்லியான துணி, நிறைய விலை கொடுத்து வாங்கினதான், ஒழுங்கா அதை துவைச்சு கொடு என்று மரகதம் கூறியதும், இல்ல, இதுல இருக்கிற எந்த ட்ரெஸ்ஸையுமே அவங்க போட்டு நான் பார்த்ததே இல்ல. வந்ததுல இருந்து அந்த பச்சை கலர் நைட்டியை தான் போட்ட வண்ணமா இருக்கிறாங்க. இப்ப என்ன, உன்னால இந்த துணியை துவைக்க முடியாது, அதைத்தானே சொல்ல வர்ற என்று மாமியார் மரகதம் கோபித்து கொண்டதும், என் பொண்ணை நான் எப்படி வளர்த்தேன் தெரியுமா? அவ என் பேச்சை மீறி கல்யாணம் கூட செஞ்சதில்ல என்று சொன்னதை கேட்டதும் மருமகள் ராதா, ஆனா கார்த்திக் அவங்க திருமணம் காதல் திருமணம் என்று சொன்னாரே என்று கூறியதும் மாமியார் மரகதம், யார் சொன்னது? என் பொண்ணு காதலிச்சு கல்யாணம் பண்ணதா? என் பொண்ணு என் பேச்சை மீறி எதுவும் செய்ய மாட்டா. அவ கல்யாணம் நான் பார்த்து செஞ்சு வச்சது. இனிமே இந்த பேச்செல்லாம் இந்த வீட்டுல பேசக்கூடாது. முதல்ல இந்த துணியை துவைச்சு கொடு என்று கோபமாக பேசிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டாள். அன்று இரவு மரகதம் தன் மகள் மற்றும் மாப்பிள்ளை உடன் அமர்ந்து சிரித்து பேசிக் கொண்டிருந்த போது வெளியே செல்வதற்காக தயாராகி தங்கள் அறையிலிருந்து வந்த மகன் கார்த்திக் மற்றும் மருமகள் ராதாவை பார்த்ததும், நீங்க ரெண்டு பேரும் எங்கே கிளம்பி போறீங்க? அம்மா, நான் ராதாவை அழைச்சிட்டு படத்துக்கு போறேன். படத்துக்கா? வீட்டு வேலையெல்லாம் அவ்வளவு இருக்கு, இவளை நீ படத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டா வீட்டு வேலையை யார் செய்வது என்று மரகதம் கேட்டதும் கார்த்திக், அவளை ரொம்ப நாளா எங்கேயுமே அழைச்சிட்டு போனதே இல்லை என்று கார்த்திக் கூறியதும் naanathar, நானும் உன் கூட படத்துக்கு வர்றேன், என்னங்க வாங்க, நாமளும் அவங்க கூட சேர்ந்து போகலாம் என்று கூறியதும் ராதாவின் கணவன், இல்ல நாங்க எங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் டிக்கெட் புக் பண்ணியிருக்கோம் என்று கூறியதும் மீண்டும் நாத்தனார் ஜீவா, அது எல்லாம் நாம திரும்ப புக் பண்ணி போய்க்கலாம் என்று சொன்னதும் அவள் கணவன் விவேக், என்னடி உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா? அவங்க ரெண்டு பேரும் தனியா படத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க, அவங்கள கொஞ்சம் தனியா போக விடு, இதுல நாம ரெண்டு பேரும் எதுக்கு மச்சான், நீங்க போயிட்டு வாங்க என்றார். ஆனால் நாத்தனார் ஜீவா, என்னங்க நான் என் அண்ணன் கூட படத்துக்கு போக தான் போறேன் என்று சூழ்நிலையை புரிந்து கொள்ளாமல் பிடிவாதம் பிடிக்க அதனை புரிந்து கொண்ட மாமியார் மரகதம், அதான் என் பொண்ணு ஆசைப்படுறால, நீங்க ரெண்டு பேரும் படத்துக்கு போக வேண்டாம், டிக்கெட்டை என் மாப்பிள்ளை கிட்ட கொடுங்க, அவர் என் பொண்ணை அழைச்சிட்டு படத்துக்கு போயிட்டு வரட்டும், ராதா நீ போய் சமையல் வேலையை பாருமா என்று கூறியதும் மறுபேச்சு பேச முடியாமல் கார்த்திக் தான் செல்வதற்காக வைத்திருந்த டிக்கெட்டுகளை விவேக்கிடம் கொண்டு வந்து கொடுத்தார். தன் மனைவி மற்றும் மாமியார் நடவடிக்கைகளில் விருப்பமின்றியும் தன் மனைவிக்காக தன் மனைவியை அழைத்து கொண்டு படத்திற்கு சென்றார் விவேக். மறுநாள் காலை கார்த்திக் தன் மனைவி ராதாவிற்காக புதிதாக ஒரு மடிக்கணினி ஒன்றை வாங்கிக் கொண்டு வீட்டிற்குள் நுழைந்ததை பார்த்ததும் நாத்தனார் ஜீவா சற்றும் யோசிக்காமல், என்ன இது? ஓ மடிக்கணினியா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோட மடிக்கணினி ரிப்பேர் ஆயிடுச்சு. நான் இவர்கிட்ட எத்தனை நாளா புதிதா ஒரு மடிக்கணினி வேண்டும் என்று கேட்டிருப்பேன் தெரியுமா? எங்க அண்ணனை பாருங்க, நான் கேட்காமலேயே எனக்கு வாங்கிட்டு வந்திருக்காரு. இவரை பார்த்து நீங்க கத்துக்கோங்க என்று நாத்தனார் கூறியதும் கார்த்திக், இது நான் உனக்காக வாங்கினது இல்ல, என் மனைவி ராதாவுக்காக வாங்கினது. அவளுக்கு வீட்டிலிருந்து வேலை செய்யணும்னு ஆசை, அதான் அவளுக்காக ஒரு மடிக்கணினியை வாங்கிட்டு வந்தேன் என்று கார்த்திக் கூறியதும் மாமியார் மரகதம், அதனால என்னடா, அவளுக்கு நீ வேற ஒண்ணு வாங்கி கொடு, அதான் உன் தங்கச்சி ரொம்ப ஆசைப்படுறாளே, அவளுக்கு இந்த மடிக்கணினியை கொடுத்தா என்ன? அம்மா, நான் என்ன கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளையா? இதையே நான் கடனுக்கு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை கட்டி முடிக்கவே எனக்கு இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும். இத கொடுத்துட்டா என்னோட மனைவி ராதாவுக்கு நான் எப்பமா திரும்பவும் புதிதா ஒரு மடிக்கணினி வாங்கி தரது என்று கார்த்திக் கூறியதும் நாத்தனார் ஜீவா, பெரியவங்க சொல்றது என்னமோ உண்மைதான். என்ன இருந்தாலும் அண்ணன் தங்கச்சி உறவெல்லாம் திருமணத்திற்கு முன்பு வர மட்டும்தான், அதன் பிறகு அண்ணனாவது தங்கையாவது என்று சலித்து கொள்ள தன் மகளின் பேச்சை கேட்டதும் மரகதம், என் பொண்ணு சொல்றதும் சரிதான். என்ன இருந்தாலும் அண்ணன் தங்கச்சி உறவெல்லாம் கல்யாணத்துக்கு முன்பு வர மட்டும்தானே. உன் பொண்டாட்டி உனக்கு சொல்லி கொடுத்திருப்பா, அம்மாவுக்கும் தங்கச்சிக்கும் எதுவும் செய்யக்கூடாதுன்னு, மொத்த சம்பளமும் என் கைக்கு தான் வரணும்னு அவ சொல்லியிருப்பா, நீயும் அவ சாவி கொடுக்க ஆடற என்றாள் மரகதம். உடனே கார்த்திக், அம்மா உனக்கு ஜீவா மட்டும்தான் மகளா? நான் உன் பையன் இல்லையா? நான் உனக்கு எதுவுமே செய்ததே இல்லையா என்று மனம் நொந்து பேசியதும் அங்கு நடப்பதை கவனித்த ஜீவாவின் கணவன் விவேக், மச்சான், அந்த மடிக்கணினி ஒன்றும் அவளுக்கு வேண்டாம். அவ இன்னும் டிகிரியே முடிக்கல. அது மட்டும் இல்ல, அவளுக்கு இதை எப்படி பயன்படுத்தணும் என்று சொல்லி கூட தெரியாது. இதுல அவ என்ன வேலை செய்ய போறா? நீங்க அதை தங்கச்சி ராதா கிட்ட கொடுங்க. மாப்பிள்ள, நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க? அதான் என் பொண்ணு ரொம்ப ஆசையா கேட்டிருக்காளே, அந்த மடிக்கணினி என் மகளுக்கு தான் கொடுக்கணும் என்று வாக்குவாதம் முற்றியதும் ராதா விருப்பமின்றி தன் கணவன் கார்த்திக்கை பார்த்து, எனக்கு இனிமே இந்த மடிக்கணினி வேண்டாம், இதை நீங்க உங்க தங்கச்சிக்கிட்டேயே கொடுத்துருங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டாள். தன் மனைவிக்காக வாங்கி வந்த மடிக்கணினியை தன் தங்கை ஜீவாவிற்கு கொடுக்க துளியும் மனமில்லாத கார்த்திக் குடும்ப நன்மைக்காக எதுவும் பேசாமல் அதனை ஜீவாவிடம் கொண்டு வந்து கொடுத்தான். அதனை தன் கையில் வாங்கியதும், இது ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று நாத்தனார் ஜீவா சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க அதனை பார்த்த அவளது கணவன், முதல்ல அந்த மடிக்கணினியை தொடாத, அதை முதல்ல கீழ வை என்று விவேக் கோபமாக சொன்னதும் ஒரு நொடி எதுவும் புரியாமல் ஆச்சரியத்தில் தன் கணவன் விவேக்கை உற்று நோக்கினாள் நாத்தனார் ஜீவா. முதல்ல உன் பெட்டி படுக்கையை எடுத்துட்டு கிளம்பு, இனிமே ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது என்று கூறியதும் மாமியார் மரகதம், மாப்பிள்ள என்ன ஆச்சு, ஏன் திடீர்னு இப்படி பேசுறீங்க? அவள் பேசியதை கண்டு கொள்ளாத மருமகன் விவேக், ஏய், நான் முதல்ல உன்னை என்ன சொன்னேன்? முதல்ல பெட்டி படுக்கையை எடுத்துட்டு கிளம்பு. போற வர எல்லா இடத்துலயும் உனக்கு என்னை அவமானப்படுத்துவதுதான் வேலையா? ஏன் நான் உனக்கு எதுவுமே வாங்கி கொடுத்ததே இல்ல? இல்லங்க, அது வந்து என்று நாத்தனார் வாயெடுக்க மீண்டும் மருமகன் விவேக், முதல்ல உள்ள போய் உன் துணியை எடுத்துட்டு வா என்று மீண்டும் தன் மனைவியை பார்த்து கோபத்தில் கத்திக் கொண்டிருந்தார். தன் மருமகன் விவேக்கின் முகத்தை பார்த்து மாமியார் மரகதம், மாப்பிள்ள என்று அழைத்ததும், இனிமே நீங்க என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. உங்க பொண்ணனா விரும்பி கல்யாணம் செஞ்சுக்கிட்ட ஒரே பாவத்திற்காக மட்டும்தான் அவ செய்யற அத்தனையும் இத்தனை நாளா நான் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். காரணம் நான் அவ மேல வச்சிருக்கிற காதல் மட்டும்தான். உங்க பொண்ணுக்கு எங்க அப்பா அம்மாவை எப்படி மதிக்கணும்னு தெரியல, வீட்டுக்கு வர்றவங்க கிட்ட எப்படி மரியாதையா நடந்துக்கணும்னு தெரியல. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? உங்களோட வளர்ப்பு. நீங்க அவளுக்கு இப்படி செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து அவளை கெடுக்கிறதுனாலதான் அவளுக்கு யாருக்கிட்ட எதை எப்படி பேசணும்னு புரியல. என்னால உங்க மாமியார் மருமகள் சண்டைய தடுத்து நிறுத்த முடியாது. ஆனா என்னால என் மனைவிய திருத்த முடியும். இங்க பாருங்க, உங்க மருமகளை மகளா நீங்க நினைக்க வேண்டாம், ஒரு மனுஷியா நினைச்சா போதும். நீங்க உங்க மருமகள் மேல காட்டுற வெறுப்புனால பாதிக்கப்பட போவது உங்கள் மகனுடைய வாழ்க்கை மட்டும்தான் என்று சொல்லிக் கொண்டிருக்க தனது பையில் தனது துணிகளை எடுத்துக்கொண்டு வெளியே வந்த தன் மனைவி ஜீவாவை பார்த்து, முதல்ல அந்த பைய கொடு என்று அதனை வாங்கி உள்ளே பிரித்து பார்க்க அதில் ராதாவின் துணிகளை பார்த்ததும் விவேக்கின் கோபம் இன்னும் சற்று அதிகமானது. இது எல்லாம் உன்னோட துணியா?
இல்ல. இதெல்லாம் யாரோடது? ராதாவோடது என்று ஜீவா கூற, அவகிட்ட கேட்டியா? இல்ல, நான் எப்பவுமே அவகிட்ட கேட்காம தான் ட்ரெஸ் எடுத்துட்டு போவேன் என்று கூறியதும் விவேக், ராதா ராதா என்று அவளை அழைக்க மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்த மருமகள் ராதா, என்னாச்சு? இந்தாமா என்று தன் மனைவியின் பையில் வைத்திருந்த ராதாவின் ஆடைகளை ராதாவின் கையில் கொண்டு வந்து கொடுத்தான். அதை வாங்கியதும் ராதா, பரவாயில்ல, அவங்க என்னோட துணியை எடுத்துட்டு போகட்டும் என்று பெருந்தன்மையாக அவள் கூறியதை பார்த்ததும் விவேக்கின் மனம் சற்று ஆறுதல் அடைந்தது. இல்லம்மா, அவ இருபத்தி நாலு மணி நேரமும் சாப்பாடு சாப்பிட்றதுனால அவளோட எடை சற்று அதிகமாயிட்டே இருக்கு. உன்னுடைய உடையெல்லாம் இனிமே அவளுக்கு பொருத்தமா இருக்காது என்று நாசுக்காக தன் மனைவியின் குறைகளை விவேக் சரி செய்தது மட்டுமல்லாமல் தன் மனைவி ஜீவாவை பார்த்து, ஆமா, இதையும் நான் சொன்னாதான் உன்னால அவகிட்ட சொல்ல முடியுமா என்று கோபமாக அவள் முகத்தை பார்த்து கேட்டதும் உடனே நாத்தனார் ஜீவா ராதாவை பார்த்து மன்னிச்சிரு என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வெளியே சென்றாள். பின்பு விவேக் ராதாவை பார்த்து, ஒவ்வொரு பெற்றோரும் தன் மகளை ஒரு ஆணுக்கு திருமணம் செய்து வைக்கும்போது புகுந்த வீட்டில் தன் மகளின் தைரியம் அவளை வாழ வைக்கும் என்ற நம்பிக்கையில் மட்டும்தான் பெற்றோர்கள் ஒரு பெண்ணை ஒரு ஆணுக்கு திருமணம் செய்து வைக்கின்றனர். ஆனால் நீ படித்த பெண், இனிமேலாவது தைரியமாக இருக்க கற்றுக்கொள் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். அவர்கள் இருவரும் அங்கிருந்து சென்ற பின்பு மாமியார் மரகதத்தின் கண்களில் இருந்து வடிந்த கண்ணீரை பார்த்ததும் மருமகள் ராதா தன் சேலை முந்தானையால் மாமியாரின் கண்களில் இருந்து வடிந்த கண்ணீரை துடைத்தபடி, விவேக் ரொம்ப நல்லவரு, பெண்களை மதிக்கக்கூடியவரு, யாரோ ஒரு பொண்ணு கஷ்டப்படுறத கூட தாங்கிக்க முடியாத ஒருத்தர் அவருடைய மனைவியை கஷ்டப்படுத்த விடுவாரா? உங்க பொண்ண அவர் நல்லபடியா பார்த்துப்பாரு. உங்க பொண்ணை நினைச்சு நீங்க எதுவும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை என்று ராதா கூறியதும் மாமியார் மரகதம் மீண்டும் தன் மருமகள் ராதாவை வியப்புடன் பார்க்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், ஆனா உங்களுக்கு என்ன துளி கூட பிடிக்காதுன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். இப்போ வரைக்கும் இந்த வீட்டில் நடந்ததை வச்சு எனக்கு உங்க மேல எந்த ஒரு கோபமும் வருத்தமும் கிடையாது. உங்க பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்தாலே நீங்க என்கிட்ட பேசுறது குறைஞ்சிரும். எப்போது பார்த்தாலும் என் மேல கடுகடுன்னு கோபமாக தான் பேசுவீங்க. ஆனா என் கணவர் வேலைக்கு சென்ற பிறகு இந்த வீட்டில் இருக்க போறது நானும் நீங்களும் மட்டும்தானே. என்ன நீங்க உங்க பொண்ணு மாதிரி நடத்த வேண்டாம், ஆனா அவங்களுக்கு கொடுக்கிற அன்புல ஒரு துளியாவது என் மீது காட்டலாம் இல்லையா என்று ராதா கூறியதும் மரகதத்திற்கு ஒன்று புரிய வந்தது. ஒரு தாய்க்கு தன் மகளிடம் காட்டும் அன்பு எந்த அளவிற்கு முக்கியமோ அதே போன்று ஒரு மகனின் திருமணத்திற்கு பின்பு இருபத்தி நான்கு மணி நேரமும் வீட்டில் தன்னுடன் நேரத்தை கழிக்கும் மருமகளிடம் காட்ட வேண்டிய அன்பும் ஒரு மாமியாருக்கு மிகவும் முக்கியம் என்பதை மாமியார் மரகதம் அன்று புரிந்து கொண்டாள்.
இன்றைக்கும் ஒரு சில குடும்பங்களில் மகள் தன் வீட்டிற்கு வருவதற்கு முன்பு வரை மாமியார் மருமகள் இடையேயான நட்புறவு என்பது சுமூகமாக இருந்தாலும் மகள் தன் தாயிடம் அதிகமான ஆதிக்கம் செலுத்துகின்ற பொழுது மருமகள் என்ற ஒரு பெண் அந்த வீட்டில் தனிமையாக்கப்படுகிறாள் என்பதை ஒவ்வொரு மாமியாரும் புரிந்து கொண்டு நடந்தால் வீட்டில் நிம்மதி பெருகும். அது மட்டுமல்ல, தன் மருமகளின் மீது கொண்டுள்ள கோபத்தினை வெளிப்படுத்த தெரியாமல் தன் மகனின் மேல் வெறுப்பான வார்த்தைகளை பேசி ஆண்களை சில நேரம் காயப்படுத்துவது உண்டு. பல நேரங்களில் ஆண்கள் குடும்பத்தில் சிக்கல் வந்துவிடக் கூடாது என்ற காரணத்திற்காக மனைவியை சமாதானப்படுத்துவதா அல்லது பெற்ற தாயை சமாதானப்படுத்துவதா என்று தெரியாமல் குழம்பி போய் நிற்பர். மனைவிக்கோ தன் கணவர் தன் பக்கம் நிற்கவில்லையே என்ற ஒரு கலக்கம், தாய்க்கோ தன் மகன் தன்னை விட்டு போய்விடுவானோ என்ற ஒரு பயம். இதற்கு இடையில் ஒரு ஆணின் மனநிலையை சற்று யோசித்து பாருங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த கதைக்கு நீங்க என்ன மதிப்பெண் கொடுக்க விரும்புறீங்களோ அதை கீழே இருக்கிற ஹைப் என்கிற பட்டன் மூலமா நீங்க தாராளமா கொடுக்கலாம். அது மட்டுமல்ல, இந்த கதை உங்களுக்கு உண்மையாகவே பிடித்திருந்தால் இந்த கதையை மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதுதான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டுமல்ல, இந்த கதையை படித்துவிட்டு இந்த கதை பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.